IndianSpitz dog India ஃபுல்லாக பாப்புலரான ஒரு டாக். இந்த டாகோடைய ஹிஸ்டரி, இதோடைய குணாதிசயங்கள், இது வந்து ஃபேமிலிக்கு சரியான டாகா, குழந்தைங்களுக்கு சரியான டாகா, முக்கியமாக ஃபஸ்ட் டைம் ஓனருக்கு சரியான டாகா, இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் KarthikMurugesan, கனடாவிலேருந்து. IndianSpitz ஒரு இந்தியா ஃபுல்லாக ஃபெமிலியரான டாக். இந்தியன் ஸ்பிட்ஸை வந்து தப்பாக பொமரேனியன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. பொமரேனியன்றது கம்ப்ளீட்டாக வேறு டாக். IndianSpitz dog வந்து இந்தியாவில் வெரி காமன். IndianSpitz எப்படி உருவாச்சு? ஆயிரத்தி எண்ணூறுகளுடைய கடைசி, ஆயிரத்தி தொள்ளாயிரங்களுடைய முதல்ல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஜெர்மனியிலேருந்து ஜெர்மன் ஸ்பிட்ஸை கொண்டு வந்தாங்க. அந்த ஜெர்மன் ஸ்பிட்ஸ் டாக்ஸை இந்தியாவில் இருக்க டாக்ஸ் கூட ப்ரீட் பண்ணி அது இந்தியாவில் இருக்கிற ஹீட் நம்ம சரியாக வர மாதிரி ஒரு டாக் அது உருவாச்சு. அதுக்கு பேர் தான் IndianSpitz. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தொண்ணூறுகளில் இந்த டாக் வந்து ரொம்ப ஒரு பிரபலமான டாக். ஈவன் மூவிஸில் கூட நிறைய இடத்துல நம்ம அந்த டாகை பார்த்துருக்கலாம். இதோடைய தோற்றம், அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும்? மோஸ்ட்லி இது ஒயிட் கலரில் லேசான சாம்பல் கலர், இல்லைன்னா லேசான ப்ரௌன் ஷேடர். அது வந்து ரொம்ப ரேர் கலர். ஒயிட் கலர் தான் ரொம்ப, வெள்ளை கலர் தான் ரொம்ப காமன். இதோட உயரம் பதிமூணுலேருந்து பதினஞ்சு இன்ச். காதுகள் ரெண்டும் வந்து மேல் நோக்கி இருக்கும், கொஞ்சம் கூர்மையாக இருக்கும். முகம் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும். வால் வந்து நல்லா ஓரளவுக்கு திக்காகவும் நிறையா முடியோடையும் இருக்கும். இதோடைய எடை எட்டுலேருந்து பன்னெண்டு கிலோ இந்த ரேஞ்சுக்குள்ளே இதோடைய எடை இருக்கும். அடுத்தது temperament இல்லை குணாதிசயங்கள். ஒரு சின்ன டாக் தான், ஆனால் அதோடைய அலர்ட்னஸ் அதிகமாக இருக்கும். அது வந்து ஒரு நல்ல வாட்ச் டாக். வாட்ச் டாக்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ஏதோ ஒரு புதுசாக ஒரு ஆள் வராங்க, இல்லை புதுசாக ஒரு நாயை பார்க்குது, புதுசாக வேறு ஏதோ ஒரு அனிமலை பார்க்குது அப்படின்னா, வீட்டுக்குள்ளே பார்க்குது இல்லைன்னா வெளியில் பார்க்குதுன்னா பார்த்த உடனே குலைச்சி நம்மளை அலர்ட் பண்ணுறதுக்கு அருமையான டாக். ரொம்ப லாயல், ரொம்ப நன்றியோடு இருக்கும், ஒட்டி இருக்கும், ஃபேமிலியோடு இருக்கும். இன்னொன்று ஸ்ட்ரேஞ்சர்ஸ், புதுசாக இருக்கவங்க, தெரியாதவங்கள பார்த்தா அவங்கக்கிட்ட அவ்வளோ ஈஸியாக போய் ஒட்டி பழகிறாது. அந்த டாகோட சைஸ், இந்த க்யூட்னஸை மட்டும் பார்த்து ஓகே இது ரொம்ப சின்ன டாக் தானே, நம்ம பாட்டுக்கு போய் தொட்டு பார்த்துடலான்னு உடனடியாக நீங்கள் புதுசாக ஒருத்தவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா டக்குன்னு நீங்கள் பாட்டுக்கு தலையை போய் தொடுறது, சடனாக தொடுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த டாக் உங்களை நம்புகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதை ஸ்டிஃப் பண்ணி முடிகிற வரைக்கும் அதை தொடுறதோ எதுவுமே பண்ணாமல் விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அதுவாக வந்து செட்டில் ஆயிரும். ரொம்ப ஹைலி ட்ரைனபிள் டாக், இன்டெலிஜென்ட்டான டாக். ஆனால் இதுக்கு ட்ரைனிங், பேசிக் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் அது ரொம்ப அவசியம். இது கிட்டத்தட்ட எல்லா ப்ரீடுக்கும் அவசியம். எந்த டாக் இருந்தாலும் பேசிக் ஒபீடியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிளேலிஸ்ட் பேசிக் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் பற்றி நம்ம சேனலில் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை பார்த்து அதை பார்த்துட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதோடைய ஃபீடிங் இன்ஸ்ட்ரக்ஷன், சாப்பாடு எதுக்கு எப்படி கொடுக்கலாம்? குட்டியாக இருக்கும்போது ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அதுக்கு ஒரு நாள் கொடுக்க வேண்டிய சாப்பாடு மூணு வேளையாக பிரித்து கொடுக்கலாம். ஆறு மாதத்துக்கு அப்புறம் இரண்டு வேளையாக அதை மாற்றிடுங்க. இரண்டு வேளையாக ரெண்டு வேளையாக மாற்றிட்டு லைஃப் லாங் அதே ஃபாலோ பண்ணலாம். ஒரே நேரத்தில் ஃபுல் மீல்ஸும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் ஃபுல் சாப்பாடு கொடுக்காதீங்க. லோ கேலரி ட்ரீட்ஸ் இதுக்கு கொடுக்கலாம். ஏன்னா ஓவர் ஃபீடிங் இந்த டாக் வந்து ஓவர் வெயிட் ஆயிரும். இதோட அப்புறம் இதோட கோட் கோட் அண்ட் ஷெட்டிங் ஸ்மூத்தான கோட்டாக இருக்கும். ஆனால் அந்த டாக் வந்து ஷெட்டிங் மாடரேட்டாக இருக்கும். அதாவது வந்து ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, ரெண்டுக்கும் மீடியமாக இருக்கும். ஆனால் மார்ச் ஏப்ரல் இந்த டைம்லையும் நீங்கள் அக்டோபர் நவம்பர் இந்த நேரங்களில் வந்து கொஞ்சம் அது முடி கொட்டுறது ஜாஸ்தியாக இருக்கும். இந்த டாக் வந்து ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு வாரத்துக்கு நீங்கள் மேலே ஹேரை வந்து சீவி விட்டிங்கன்னா போதும், அதாவது ப்ரஷ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் குளிக்க வைக்கிறது இரண்டுலேருந்து மூணு வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்க வச்சாலே போதும். இந்த டாகோட ஆவரேஜ் ஏஜ் லைஃப் ஸ்பேன் பன்னெண்டுலேருந்து பதினாலு வருஷம். இதோட காமன் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் ஒபிசிட்டி, இல்லைன்னா பல்ல பிரச்சனைகள் வரும் அதுக்கு. அதுபோக ஸ்கின்ல வர்ற அலர்ஜிஸ், இதெல்லாம் தான் காமன் ப்ராப்ளம். பட் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்க வேண்டிய டாக் இது வந்து தனியாக நீங்கள் வீட்டில் வெளியில் மட்டும் இப்படி விட்டு வளர்த்திங்கன்னா அந்த டாகால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை தாங்க முடியாது. இது வந்து ஃபேமிலியோட ஒட்டி வாழக்கூடிய டாக். அதனால் இது வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கணும். வெளியில் கொஞ்ச நேரம் கட்டி போடுறது, வெளியில் கொஞ்ச நேரம் விளையாடுற விடுறது இதெல்லாம் ஓகே. ஆனால் உங்களோட சேர்ந்து வளர வேண்டிய டாக் இது. ஒரு ஷார்ட்டான ஒரு டென் மினிட் வாக், அப்புறம் அந்த ஃபெட்ச் கேம், நீங்கள் பாலை த்ரோ பண்ணியோ இல்லைன்னா அந்த டிஸ்கை த்ரோ பண்ணி அதை பா அதை பிடிக்க சொல்கிறது, இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டாக் வந்து ஒரு மாடரேட் லெவல் எக்ஸசைஸ் இருந்தால் போதும். இந்த டாக் தனியாக வீட்டில் விட்டுட்டு போகிறதுக்கு அது இருந்தால் அது தனியாக இருந்துக்குமா. ஒரு மெச்சூர்டு லெவல் வந்ததுக்கப்புறமா ஒரு four to five hours okay. அதுக்கு மேலே நீங்கள் விட்டுட்டு போனோம் அப்படின்னா அந்த டாக் ஓரளவுக்கு வீட்டிலே ட்ரெயின் ஆகிருக்கணும், வீட்டுக்குள்ளே அசுத்தம் பண்ணாமல் ஸ்டாப் பண்ணியிருக்கணும். அப்புறம் அதுக்கு மேலே ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு மேலே விட்டுட்டு போனீங்கன்னா அதுக்கு ப்ளே, சூயிங் டாய்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று விட்டுட்டு போகணும். இல்லைன்னா அந்த டாக்ஸுக்கு வந்து செப்பரேஷன் ஆங்ஸைட்டி, தனியாக இருக்கிறதுனால வர்ற ஒரு பதட்டம், அந்த மாதிரி வர்ற டாக்ஸ் வந்து ஒரு வேளை வந்து ரொம்ப அழுத்தத்துக்குள்ளே மன அழுத்தத்துக்குள்ளே போச்சுன்னா சுற்றி இருக்கிற பொருட்களை கடிக்க ஆரம்பிக்கும், அதிகமாக குலைக்கும். இதில் ஆண் நாய் வளர்க்குறதா இல்லை பெண் நாய் வளர்க்குறது சரியாக இருக்குமா? இதில் ரெண்டு டாகையுமே நீங்கள் செலக்ட் பண்ணலாம், எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் ப்ரொடெக்டிவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆண் நாயை செலக்ட் பண்ணுறது நல்லது. இல்லை ஃபஸ்ட் டைம் ஓனர், ஏன்னா கொஞ்சம் காமாக இருக்கணும் டாகு, இன்னும் கொஞ்சம் எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கணும், என்னால் வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியணும் அப்படின்னா நீங்கள் ஃபீமேல் டாகை வாங்கி வளர்க்கலாம். எந்தெந்த செலிப்ரிட்டிஸ் இந்த டாகை வந்து வளர்த்துருக்காங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேயும் நிறையா சினிமா ஆக்டர் ஆக்ட்ரஸஸ் வளர்த்துருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா மாதுரி தீக்ஷித், ஆமீர் கான் இவங்க ரெண்டு பேரும் இந்த இந்தியன் ஸ்பிட்ஸை வளர்த்துருக்காங்க. இந்த IndianSpitz டாகோட விலை எவ்வளோ இருக்கும்? ஒரு சாதாரண பெட் குவாலிட்டி அப்படின்னு இருந்துச்சுன்னா நாலாயிரம் ரூபாலேருந்து எட்டாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும். கொஞ்சம் ஷோ லைனில் இருக்கிறது அந்த மாதிரி டாகாக இருந்ததுன்னா ஒரு எட்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் அந்த ரேஞ்சுக்குள்ளே கிடைக்கலாம். இன்னும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் சாம்பியன் பிளட் லைன் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். இந்த டாகோட சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியன் ஹீட், நம்ம ஊரில் இருக்க ஹீட்டை தாங்குற மாதிரி ஆன டாக். ஏன்னா இந்தியன் டாக் ப்ரீடோட மிக்ஸ் பாதி இதில் இருக்குது. அதனால் ஈஸியாக சிங்கிளான இடம், அப்பார்ட்மெண்ட் மாதிரி சின்ன இடங்களில் இந்த டாக் உகந்த டாக். அதே மாதிரி இந்த டாக் வந்து குழந்தைங்கக்கிட்டேயும் நல்லா பழகக்கூடிய ஒரு டாக். இன்னும் கொஞ்சம் பொறுமையான டாகும் கூட. ஆனால் வெளியில் இருக்க குழந்தைங்கக்கிட்ட அவங்கள வெளியே ஆட்களாக மட்டுமே பார்க்கும். அதனால் இது குழந்தைங்க கூட விளையாடும்போது நீங்கள் கண்டிப்பாக சூப்பர்வைஸ் பண்ணணும். எந்த டாக் குழந்தை கூட விளையாண்டாலும், எவ்வளவு நல்ல டாகாக இருந்தாலும், நீங்கள் குழந்தைங்க கூட விளையாண்டுச்சு, பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தையோட விளையாண்டுச்சுன்னா நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணணும். ரொம்ப சின்ன குழந்தையாக இருந்தால் நீங்கள் கட்டாயமாக குழந்தை கூடவே உட்காந்துருந்து அந்த டாகும் குழந்தையும் விளையாடுறதை பார்த்துக்கணும். ஸோ குழந்தைங்கிட்ட நல்லா இருக்க டாகு, ஆனால் ஃபஸ்ட் டைம் இப்போ ஒரு ஃபேமிலிக்கு நீங்கள் வளர்க்கலாமா? தாராளமாக வளர்க்கலாம். ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர் இந்த டாகை வளர்க்கலாமா? இது ஈஸிலி ட்ரெயினபிள் டாக், ஸ்மார்ட்டான டாக், ஈஸியாக அடாப்ட் ஆகக்கூடிய டாக். அதனால் ஃபஸ்ட் டைமாக டாக் வளர்க்குறவங்களும் இந்த டாக் தாராளமாக வளர்க்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி ட்ரெயின் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு அதோட எக்ஸசைஸ் தேவைகளை பூர்த்தி பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு அதுக்கு நல்லபடியாக ஃபுட் கொடுத்து அதை பராமரிக்கிறீங்களோ, அது வரைக்கும் இந்த டாக் டாக்ஸ் வந்து உங்களை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணும். இந்தியன் முக்கியமான முக்கியமான விஷயம், இந்த டாக் வந்து எங்கேனாலும் ஈஸியாக அடாப்ட் ஆயிரும். அதனால் இதை வளர்க்குறது ஈஸி, மெயின்டெனன்ஸ் கம்மி. ஸோ ஃபஸ்ட் டைம் டாக் ஓனருக்கு கண்டிப்பாக அஸ் அ டாக் ட்ரெயினராக, ஒரு ப்ரொஃபஷனல் டாக் ட்ரெயினராக கண்டிப்பாக இந்த டாகை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த டாகை பற்றி ஏதாவது கொஸ்டின்ஸ், இன் ஜென்ரலாக எந்த ப்ரீடை பற்றியும் கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு எனக்கு கியூ அண்ட் ஏ செஷன் ஒரே ஒரு வீடியோ மட்டும் உங்களுடைய கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு செஷன் பண்ணலான்னு ஒரு தாட் இருக்குது. உங்களுக்கு அந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கியூ அண்ட் ஏ அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கொஸ்டினையும் அதில் நீங்கள் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால், IndianSpitz யாராவது வாங்க போகிறவங்களா இருந்தால், ஏற்கனவே வளர்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அந் இதில் இருக்க தகவல்கள் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு உங்களுடைய வேல்யூபிள் டைமுக்கு ரொம்ப நன்றி. இது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது KarthikMurugesan, KaaliyumNaanum, DogTrainer Tamil. Have a nice day guys.